Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அபியோட அப்பா வராங்க. அபியோட அப்பா வந்து மாப்பிள்ள இந்த கல்யாணம் வேணும்னா எப்படி நடந்ததோ தெரியல, அபி ரொம்பவே நல்ல பொண்ணுப்பா, தயவு செஞ்சு அவளை கண் கலங்காம பார்த்துக்கணும், அவளுடைய அப்பா அம்மாவோடைய ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன்னு சொன்னது உடனே ராகவ், அங்கிள் நீங்கள் என்ன சொல்றீங்க, அபி உங்களுடைய பொண்ணு தானேன்றாங்க. யார் சொன்னது, அபி என்னுடைய பொண்ணு கிடையாது, அதை நடந்த இன்சிடென்ட் என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. கார் ஆக்சிடென்ட்ல அபியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க, அப்பத்துல இருந்து இவங்க தான் வளர்க்குறாங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதும் ராகவ் ஷாக் ஆயிட்டு, என்ன அங்கிள் சொல்றீங்க? ஆமா அபி இப்பத்துல வரைக்கும் எங்க குடும்பத்தோட சந்தோஷம் தான் அவளுக்கு எல்லாமேன்னு சொல்றாங்க. உடனே ராகவ், அவ உங்க எல்லாரையுமே முட்டாளாக்கியிருக்கா, என்னுடைய அக்காவோட புருஷன் கூட இவ தப்பா பழகிட்டு இருக்கா, என் அக்காவோட வாழ்க்கையை கெடுக்க பாக்குறா இவ, ஆனா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னா நீங்க உங்க பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, இந்த விஷயத்த நம்ப மாட்டீங்க, அவ மேல அவ்வளோ அன்பு பாசம் நீங்க வச்சிருக்கீங்க, அவ உங்களுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்றாளே, இது தெரிஞ்சா நீங்க என்ன நினைப்பீங்க, என்ன ஆகும், இது எதுவுமே என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ராகவ் அபியை பத்தி தப்பா புரிஞ்சு வச்சிட்டு இருக்காங்க. ராகவ் எப்ப அபியை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்க போறாங்க? இது எல்லாத்துக்கும் காரணம் முரளியும் அவன் நம்ம ராகவோட சித்திங்கிற உண்மை ராகவுக்கு தெரிஞ்சா ராகவ் நம்ம அபிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.